கோசம் பட்டோம். எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. எல்லா மக்களையும் புதைச்சிட்டு உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் பேரு தனலட்சுமி ஆறுமுகம். நான் வேளச்சேரி ஜெகநாதபுரத்தான் என் நம்பர் 28 வசிக்கிறேன். நான் வந்து 82ல வந்தேன். இன்னைய வரைக்கும் 46 வருஷம் 47வது வருஷம் நடக்க போகுது. என் பசங்களுக்கோ எதுக்கோ எதுவுமே நான் ஒன்றையும் பண்ணலை. சம்பாரிச்சு எல்லாமே அந்த வீட்டுக்கோசம் வீடு கட்டி நல்லா வாழணுன்றதுக்கோசம் பட்டோம். இப்படி வந்து பண்ணி எங்களை நாசம் பண்ணி வெளியே அனுப்ப பார்க்குறாங்க. இந்த கட்சியில் 20-25 வருஷமா dmkல இருந்தேன். தனசேகரன், இந்திரா நகர் ரவி, மதிவான எம்எல்ஏ, இதுங்க வட்ட செயலாளருங்க தாமோதரன், தமிழரசு தங்கபாண்டி எம்பியா வந்தாங்க. 2 வருஷம் 52 நாள் உழைச்சேன் வண்டியில. உழைச்சேன் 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 உழைச்சேன், கால் உடஞ்சிடுச்சு. 82 கால் உடஞ்சி இன்னி வரைக்கும் எதுவுமே பண்ணல. கட்சி கோசம் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் வீட்டையாவது அவங்கள மீட்டு கொடுக்க சொல்லுங்க. என் வீட்டையாவது மீட்டு கொடுக்க சொல்லுங்க. நாங்க எங்க செத்தாலும் எங்களை இங்க வச்சுதான் புதைக்கணும். இது உள்ளேயே சாவடிச்சுட்டு நீ போட்டு நான் விடு, வீடுனா எதுனா எடுத்துக்கோ, ஏதாவது பண்ணு. எங்களை எல்லாரையும் எல்லா மக்களையும் இந்த இது உள்ளேயே ஜெகநாதபுரத்துலயும் ராஜலட்சுமி நகர்லயும் காந்தி நகர்லயும் சசி நகர்லயும் எல்லா மக்களையும் புதைச்சிட்டு நீ வந்து போட்டு விடு, பார்க்கிங் பண்ணிக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ. நாங்க என்ன ஹோட்டல் வச்சு நடத்தணுமா, என்ன வச்சு நடத்தணும் சார்? நாங்கள் பங்கிட்டு சம்பாரிச்சோம். குடும்பம் பண்றதுக்கு, எங்க குழந்தைங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு, எங்க குழந்தை படிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது சார். இவ்வளவு நாள் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே செய்யல சார். இவங்க என்ன சொல்றாங்க, எடுத்துட்டு போட்டு விட போறாங்களா? போட்டிங்க அவசியமா? போட்டிங்க இங்க அவசியமா? பீனிங்ஸ் மாடை எடு, அதுவும் ஏரிதான். இந்த பக்கம் ஸ்கூல் இருக்குது, ஹை ஸ்கூலு, அதை எடு, அது விடு. எங்களுக்கு வேணாங்க குருவி கூடு, எங்களுக்கு வேண்டாம். குருவி கூட்டுல நாங்க போய் வாழ மாட்டோம். நாங்க சுதந்திரமா வாழ்ந்தோம், நாங்க சுதந்திரமா தான் இருப்போம். எங்க மண்ணு, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, அது எங்கள் வாழ்வாதாரம், எங்களோட உரிமை. எல்லாம் கேட்டதுக்கு வாங்கி தரேன், வரும்போது வாங்கி தரேன். இந்த என்எம்எஸ் சத்திரத்துல வந்து இந்திரா நகர் ரவி மீட்டிங் போட்டாரு. மா சுப்பிரமணியன் சார் வந்தாரு, அண்ணன் வந்தாங்க. வந்து இந்த இவ்வளோ பெரிய ஊரை காலி பண்ணி மெட்ரோ வாட்டரையோ அது இது சேமிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களை நாங்கள் இங்கே தான் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைய வரைக்கும் அது ஆயிப்போச்சு. இந்திரா நகர் ரவி வந்தது எந்த வருஷம்னு எனக்கு சரியா தெரியல. படிக்கலைங்க நான், படிக்காதவன் இந்த அளவுக்கு நான் படிப்பு இல்லாதே நான் அவ்வளவு உழைச்சேன். எதுவுமே எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. எல்லாமே பண்ணித்தரேன் பண்ணித்தரேன். நாங்க வந்து நீங்க அரசியலுக்கு வரும்போதெல்லாம் நாங்க உழைக்கணும், ஜெகநாதபுரத்து ஜனம் வேணும். நீங்க அரசியலுக்கு மீட்டிங் போட சொல்லலாம், ஊருப்பட்ட ஜனத்தை நீ ஒரு அப்ரால் ஒரு டப்பு கொடுப்ப, ஒரு புடவை கொடுப்ப, இதுக்கு போய் உக்காந்து இருந்துட்டு நாங்க வந்து எங்க உழைப்ப உழைச்சி நாங்க போட்டுக்கிறோம். எவ்வளவு கொடுத்தீங்க? 200 ரூபாய் தருவீங்க.
அந்த 200 ரூபாய்க்கு நாங்கள் எவ்வளோ வச்சு சாப்பிட முடியும் சொல்லுங்க? அதனால எங்களுக்கு இடம் வேணும். செத்தாலும் நாங்கள் இங்கேயே சாப்பிடுறோம். புல்டாசர் எடுத்துன்னு வராங்களா? நாங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். இடிச்சு நிறவிட்டு போங்க. எடுத்து விட்டு போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம். இடத்த விட்டு போக மாட்டோம். எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. வீட்டுக்கோசம் வீடு கட்டி நல்லா வாழணுன்றதுக்கோசம் பட்டோம். எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. எல்லா மக்களையும் புதைச்சிட்டு உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் பேரு தனலட்சுமி ஆறுமுகம். நான் வேளச்சேரி ஜெகநாதபுரத்தான் என் நம்பர் 28 வசிக்கிறேன். நான் வந்து 82ல வந்தேன். இன்னைய வரைக்கும் 46 வருஷம் 47வது வருஷம் நடக்க போகுது. என் பசங்களுக்கோ எதுக்கோ எதுவுமே நான் ஒன்றும் பண்ணலை. சம்பாரிச்சு எல்லாமே அந்த வீட்டுக்கோசம் வீடு கட்டி நல்லா வாழணுன்றதுக்கோசம் பட்டோம். இப்படி வந்து பண்ணி எங்களை நாசம் பண்ணி வெளியே அனுப்ப பார்க்குறாங்க. இந்த கட்சியில் 20-25 வருஷமா dmkல இருந்தேன். தனசேகரன், இந்திரா நகர் ரவி, மதிவான எம்எல்ஏ, இதுங்க வட்ட செயலாளருங்க தாமோதரன், தமிழரசு தங்கபாண்டி எம்பியா வந்தாங்க. 2 வருஷம் 52 நாள் உழைச்சேன் வண்டியில. உழைச்சேன் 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 உழைச்சேன். கால் உடஞ்சிடுச்சு. 82 கால் உடஞ்சி இன்னி வரைக்கும் எதுவுமே பண்ணல. கட்சி கோசம் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் வீட்டையாவது அவங்கள மீட்டு கொடுக்க சொல்லுங்க. என் வீட்டையாவது மீட்டு கொடுக்க சொல்லுங்க. நாங்க எங்க செத்தாலும் எங்களை இங்க வச்சுதான் புதைக்கணும். இது உள்ளேயே சாவடிச்சுட்டு நீ போட்டு நான் விடு, வீடுனா எதுனா எடுத்துக்கோ, ஏதாவது பண்ணு. எங்களை எல்லாரையும் எல்லா மக்களையும் இந்த இது உள்ளேயே ஜெகநாதபுரத்துலயும் ராஜலட்சுமி நகர்லயும் காந்தி நகர்லயும் சசி நகர்லயும் எல்லா மக்களையும் புதைச்சிட்டு நீ வந்து போட்டு விடு, பார்க்கிங் பண்ணிக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ. நாங்க என்ன ஹோட்டல் வச்சு நடத்தணுமா? என்ன வச்சு நடத்தணும் சார்? நாங்கள் பங்கிட்டு சம்பாரிச்சோம். குடும்பம் பண்றதுக்கு, எங்க குழந்தைங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு, எங்க குழந்தை படிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது சார். இவ்வளவு நாள் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே செய்யல சார். இவங்க என்ன சொல்றாங்க, எடுத்துட்டு போட்டு விட போறாங்களா? போட்டிங்க அவசியமா? போட்டிங்க இங்க அவசியமா? பீனிங்ஸ் மாட எடு, அதுவும் ஏரிதான். இந்த பக்கம் ஸ்கூல் இருக்குது, ஹை ஸ்கூலு, அதை எடு, அது விடு. எங்களுக்கு வேணாங்க குருவி கூடு, எங்களுக்கு வேண்டாம். குருவி கூட்டுல நாங்க போய் வாழ மாட்டோம். நாங்க சுதந்திரமா வாழ்ந்தோம், நாங்க சுதந்திரமா தான் இருப்போம். எங்க மண்ணு எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, அது எங்கள் வாழ்வாதாரம், எங்களோட உரிமை. எல்லாம் கேட்டதுக்கு வாங்கி தரேன், வரும்போது வாங்கி தரேன். இந்த என்எம்எஸ் சத்திரத்துல வந்து இந்திரா நகர் ரவி மீட்டிங் போட்டாரு. மா சுப்பிரமணியன் சார் வந்தாரு, அண்ணன் வந்தாங்க. வந்து இந்த இவ்வளோ பெரிய ஊரை காலி பண்ணி மெட்ரோ வாட்டரையோ அது இது சேமிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களை நாங்கள் இங்கே தான் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைய வரைக்கும் அது ஆகிப்போச்சு. இந்திரா நகர் ரவி வந்தது எந்த வருஷம்னு எனக்கு சரியா தெரியல. படிக்கலைங்க நான், படிக்காதவ இந்த அளவுக்கு நான் படிப்பு இல்லாதே நான் அவ்வளவு உழைச்சேன்.
எதுவுமே எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. எல்லாமே பண்ணி தரேன் பண்ணி தரேன். நாங்க வந்து நீங்க அரசியலுக்கு வரும்போதெல்லாம் நாங்க உழைக்கணும், ஜெகநாதபுரத்து ஜனம் வேணும். நீங்க அரசியலுக்கு மீட்டிங் போட சொல்லலாம், ஊர்பட்ட ஜனத்தை நீ ஒரு அப்ரால் ஒரு டப்பு கொடுப்ப, ஒரு புடவை கொடுப்ப, இதுக்கு போய் உக்காந்து இருந்துட்டு நாங்க வந்து எங்க உழைப்ப உழைச்சி நாங்க போட்டுக்கிறோம். எவ்வளவு கொடுத்தீங்க? 200 ரூபாய் தருவீங்க. அந்த 200 ரூபாய்க்கு நாங்க எவ்வளவு வச்சு சாப்பிட முடியும் சொல்லுங்க? அதனால எங்களுக்கு இடம் வேணும். செத்தாலும் நாங்க இங்கேயே சாப்பிடுறோம். புல்டாசர் எடுத்துன்னு வராங்களா? நாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். இடிச்சு நிறவிட்டு போங்க. எடுத்து விட்டு போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம். இடத்த விட்டு போக மாட்டோம். எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. வீட்டுக்கோசம் வீட்டுக்கோசம் வீடு கட்டி நல்லா வாழணுன்றதுக்கோசம் பட்டோம். எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. எல்லா மக்களையும் புதைச்சிட்டு உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் பேரு தனலட்சுமி ஆறுமுகம். நான் வேளச்சேரி ஜெகநாதபுரத்தை நம்பர் 28 வசிக்கிறேன். நான் வந்து 82ல வந்தேன். இன்னைய வரைக்கும் 46 வருஷம் 47வது வருஷம் நடக்க போகுது. என் பசங்களுக்கோ எதுக்கோ எதுவுமே நான் ஒன்றையும் பண்ணலை. சம்பாரிச்சு எல்லாமே அந்த வீட்டுக்கோசம் வீடு கட்டி நல்லா வாழணுன்றதுக்கோசம் பட்டோம். இப்படி வந்து பண்ணி எங்களை நாசம் பண்ணி வெளியே அனுப்ப பார்க்குறாங்க. இந்த கட்சியில் 20-25 வருஷமா dmkல இருந்தேன். தனசேகரன், இந்திரா நகர் ரவி, மதிவான எம்எல்ஏ, இதுங்க வட்ட செயலாளருங்க தாமோதரன், தமிழரசு தங்கபாண்டி எம்பியா வந்தாங்க. 2 வருஷம் 52 நாள் உழைச்சேன் வண்டியில. உழைச்சேன் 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 உழைச்சேன். கால் உடஞ்சிடுச்சு. 82 கால் உடஞ்சி இன்னி வரைக்கும் எதுவுமே பண்ணல. கட்சி கோசம் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் வீட்டையாவது அவங்கள மீட்டு கொடுக்க சொல்லுங்க. என் வீட்டையாவது மீட்டு கொடுக்க சொல்லுங்க. நாங்க எங்க செத்தாலும் எங்களை இங்க வச்சுதான் புதைக்கணும். இது உள்ளேயே சாவடிச்சுட்டு நீ போட்டு நான் விடு, வீடுனா எதுனா எடுத்துக்கோ, ஏதாவது பண்ணு. எங்களை எல்லாரையும் எல்லா மக்களையும் இந்த இது உள்ளேயே ஜெகநாதபுரத்துலயும் ராஜலட்சுமி நகர்லயும் காந்தி நகர்லயும் சசி நகர்லயும் எல்லா மக்களையும் புதைச்சிட்டு நீ வந்து போட்டு விடு, பார்க்கிங் பண்ணிக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ. நாங்க என்ன ஹோட்டல் வச்சு நடத்தணுமா? என்ன வச்சு நடத்தணும் சார்? நாங்கள் பங்கிட்டு சம்பாரிச்சோம். குடும்பம் பண்றதுக்கு, எங்க குழந்தைங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு, எங்க குழந்தை படிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது சார். இவ்வளவு நாள் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே செய்யல சார். இவங்க என்ன சொல்றாங்க, எடுத்துட்டு போட்டு விட போறாங்களா? போட்டிங்க அவசியமா? போட்டிங்க இங்க அவசியமா? பீனிக்ஸ் மாடை எடு, அதுவும் ஏரி தான். இந்த பக்கம் ஸ்கூல் இருக்குது, ஹை ஸ்கூலு, அதை எடு, அது விடு. எங்களுக்கு வேணாங்க குருவி கூடு, எங்களுக்கு வேண்டாம். குருவி கூட்டுல நாங்க போய் வாழ மாட்டோம். நாங்க சுதந்திரமா வாழ்ந்தோம், நாங்க சுதந்திரமா தான் இருப்போம். எங்க மண்ணு எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, அது எங்கள் வாழ்வாதாரம், எங்களோட உரிமை. எல்லாம் கேட்டதுக்கு வாங்கி தரேன், வரும்போது வாங்கி தரேன். இந்த என்எம்எஸ் சத்திரத்துல வந்து இந்திரா நகர் ரவி மீட்டிங் போட்டாரு. மா சுப்பிரமணியன் சார் வந்தாரு.
அண்ணன் வந்தாங்க, வந்து இந்த இவ்வளோ பெரிய ஊரை காலி பண்ணி மெட்ரோ வாட்டரையோ அது இது சேமிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களை நாங்கள் இங்கே தான் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைய வரைக்கும் அது ஆகிப்போச்சு. இந்திரா நகர் ரவி வந்தது எந்த வருஷம்னு எனக்கு சரியா தெரியல. படிக்கலைங்க நான், படிக்காதவன் இந்த அளவுக்கு நான் படிப்பு இல்லாதே நான் அவ்வளவு உழைச்சேன். எதுவுமே எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. எல்லாமே பண்ணித்தரேன் பண்ணித்தரேன். நாங்க வந்து நீங்க அரசியலுக்கு வரும்போதெல்லாம் நாங்க உழைக்கணும், ஜெகநாதபுரத்து ஜனம் வேணும். நீங்க அரசியலுக்கு மீட்டிங் போட சொல்லலாம், ஊருப்பட்ட ஜனத்தை நீ ஒரு அப்ரால் ஒரு டப்பு கொடுப்ப, ஒரு புடவை கொடுப்ப, இதுக்கு போய் உக்காந்து இருந்துட்டு நாங்க வந்து எங்க உழைப்ப உழைச்சி நாங்க போட்டுக்கிறோம். எவ்வளவு கொடுத்தீங்க? 200 ரூபாய் தருவீங்க. அந்த 200 ரூபாய்க்கு நாங்க எவ்வளவு வச்சு சாப்பிட முடியும் சொல்லுங்க? அதனால எங்களுக்கு இடம் வேணும். செத்தாலும் நாங்க இங்கேயே சாப்பிடுறோம். புல்டாசர் எடுத்துன்னு வராங்களா? நாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். இடிச்சு நிறைவிட்டு போங்க, எடுத்து விட்டு போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம், இடத்த விட்டு போக மாட்டோம். எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. வீடு கட்டி நல்லா வாழணுன்றதுக்கோசம் பட்டோம். எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. எல்லா மக்களையும் புதைச்சிட்டு உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் பேரு தனலட்சுமி ஆறுமுகம். நான் வேளச்சேரி ஜெகநாதபுரத்தான் என் நம்பர் 28 வசிக்கிறேன். நான் வந்து 82ல வந்தேன். இன்னைய வரைக்கும் 46 வருஷம் 47வது வருஷம் நடக்க போகுது. என் பசங்களுக்கோ எதுக்கோ எதுவுமே நான் ஒன்றும் பண்ணலை. சம்பாரிச்சு எல்லாமே அந்த வீட்டுக்கோசம் வீடு கட்டி நல்லா வாழணுன்றதுக்கோசம் பட்டோம். இப்படி வந்து பண்ணி எங்களை நாசம் பண்ணி வெளியே அனுப்ப பார்க்குறாங்க. இந்த கட்சியில் 20-25 வருஷமா dmkல இருந்தேன். தனசேகரன், இந்திரா நகர் ரவி, மதிவான எம்எல்ஏ, இதுங்க வட்ட செயலாளருங்க, தாமோதரன், தமிழரசு தங்கபாண்டி எம்பியா வந்தாங்க. 2 வருஷம் 52 நாள் உழைச்சேன் வண்டியில. உழைச்சேன் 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 உழைச்சேன், கால் உடஞ்சிடுச்சு. 82 கால் உடஞ்சி இன்னி வரைக்கும் எதுவுமே பண்ணல. கட்சி கோசம் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே பண்ணல. என் வீட்டையாவது அவங்கள மீட்டு கொடுக்க சொல்லுங்க. என் வீட்டையாவது மீட்டு கொடுக்க சொல்லுங்க. நாங்க எங்க செத்தாலும் எங்களை இங்க வச்சுதான் புதைக்கணும். இது உள்ளேயே சாவடிச்சுட்டு நீ போட்டு நான் விடு, வீடுனா எதுனா எடுத்துக்கோ, ஏதாவது பண்ணு. எங்களை எல்லாரையும் எல்லா மக்களையும் இந்த இது உள்ளேயே ஜெகநாதபுரத்துலயும் ராஜலட்சுமி நகர்லயும் காந்தி நகர்லயும் சசி நகர்லயும் எல்லா மக்களையும் புதைச்சிட்டு நீ வந்து போட்டு விடு, பார்க்கிங் பண்ணிக்கோ, எது வேணாலும் பண்ணிக்கோ. நாங்க என்ன ஹோட்டல் வச்சு நடத்தணுமா? என்ன வச்சு நடத்தணும் சார்? நாங்கள் பங்கிட்டு சம்பாரிச்சோம். குடும்பம் பண்றதுக்கு, எங்க குழந்தைங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு, எங்க குழந்தை படிக்கிறதுக்கு எவ்வளோ இருக்குது சார். இவ்வளவு நாள் உழைச்சி எனக்கோசம் எதுவுமே செய்யல சார். இவங்க என்ன சொல்றாங்க, எடுத்துட்டு போட்டு விட போறாங்களா? போட்டிங்க அவசியமா?
போட்டிங்கு இங்க அவசியமா? பீனிக்ஸ் மாடை எடு, அதுவும் ஏரி தான். இந்த பக்கம் ஸ்கூல் இருக்குது, ஹை ஸ்கூலு, அதை எடு, அது விடு. எங்களுக்கு வேணாங்க குருவி கூடு, எங்களுக்கு வேண்டாம். குருவி கூட்டுல நாங்க போய் வாழ மாட்டோம். நாங்க சுதந்திரமா வாழ்ந்தோம், நாங்க சுதந்திரமா தான் இருப்போம். எங்க மண்ணு, எங்கள் உரிமை, எங்கள் உரிமை, அது எங்கள் வாழ்வாதாரம், எங்களோட உரிமை. எல்லாம் கேட்டதுக்கு வாங்கி தரேன், வரும்போது வாங்கி தரேன். இந்த என்எம்எஸ் சத்திரத்துல வந்து இந்திரா நகர் ரவி மீட்டிங் போட்டாரு. மா சுப்பிரமணியன் சார் வந்தாரு, அண்ணன் வந்தாங்க. வந்து இந்த இவ்வளோ பெரிய வியூ ஊரை காலி பண்ணி மெட்ரோ வாட்டரையோ அது இது சேமிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களை நாங்கள் இங்கே தான் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இன்னைய வரைக்கும் அது ஆகிப்போச்சு. இந்திரா நகர் ரவி வந்தது எந்த வருஷம்னு எனக்கு சரியா தெரியல. படிக்கலைங்க நான், படிக்காதவன் இந்த அளவுக்கு நான் படிப்பு இல்லாதே நான் அவ்வளவு உழைச்சேன். எதுவுமே எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க. எல்லாமே பண்ணி தரேன் பண்ணி தரேன். நாங்க வந்து நீங்க அரசியலுக்கு வரும்போதெல்லாம் நாங்க உழைக்கணும், ஜெகநாதபுரத்து ஜனம் வேணும். நீங்க அரசு கோசம் பட்டோம், எங்களுக்குன்னு எதுவுமே செய்யல. ஏமாத்திட்டாங்க எங்களை. எல்லாமே பண்ணி தரேன் பண்ணி தரேன். நாங்க வந்து நீங்க அரசியலுக்கு வரும்போதெல்லாம் நாங்க உழைக்கணும், ஜெகநாதபுரத்து ஜனம் வேணும். நீங்க அரசியலுக்கு மீட்டிங் போட சொல்லலாம். ஊருப்பட்ட ஜனத்தை நீ ஒரு அப்ரால் ஒரு டப்பு கொடுப்ப, ஒரு புடவை கொடுப்ப, இதுக்கு போய் உக்காந்து இருந்துட்டு நாங்க வந்து எங்க உழைப்ப உழைச்சி நாங்க போட்டுக்கிறோம். எவ்வளவு கொடுத்தீங்க? 200 ரூபாய் தருவீங்க. அந்த 200 ரூபாய்க்கு நாங்க எவ்வளவு வச்சு சாப்பிட முடியும் சொல்லுங்க? அதனால எங்களுக்கு இடம் வேணும். செத்தாலும் நாங்க இங்கேயே சாப்பிடுறோம். புல்டாசர் எடுத்துன்னு வராங்களா? நாங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம். இடிச்சு நிறவிட்டு போங்க, எடுத்து விட்டு போக மாட்டோம், போக மாட்டோம், போக மாட்டோம். இடத்த விட்டு போக மாட்டோம். இல்ல ஏமாத்திட்டாங்க எங்களை. எல்லாமே பண்ணி தரேன் பண்ணி தரேன். நாங்க வந்து நீங்க அரசியலுக்கு வரும்போதெல்லாம் நாங்க உழைக்கணும், ஜெகநாதபுரத்து ஜனம் வேணும். நீங்க அரசியலுக்கு மீட்டிங் போட சொல்லலாம். ஊருப்பட்ட ஜனத்தை நீ ஒரு அப்ரால் ஒரு டப்பு கொடுப்ப, ஒரு புடவை கொடுப்ப, இதுக்கு போய் உக்காந்து இருந்துட்டு நாங்க வந்து எங்க உழைப்ப உழைச்சி நாங்க எவ்வளவு கொடுத்தீங்க? 200 ரூபாய் தருவீங்க. அந்த 200 ரூபாய்க்கு சாப்பிட முடியும்.